எனதருமை கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியத்தில் செவ்வாய் முருகப்பெருமான வழிபடுங்கோ. அந்த புரட்டாசி மாதம் பல நன்மைகளை தரும். ராசியிலேயே சனி பகவான் இருக்கார். அப்ப சனிக்கிழமை தோறும் நீங்கள் செய்யக்கூடிய பெருமாள் வழிபாடு, புரட்டாசி சனிக்கிழமைங்கிறது ரொம்ப விசேஷம் இல்லையா? இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளை நீங்க செய்யக்கூடிய பெருமாள் வழிபாடு உங்களுக்கு வரக்கூடிய தொந்தரவுகளை நீக்கும். 8ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறார்கள். அஷ்டமாதிபதி வலுக்கிறார். இது நல்லதில்லை. அது பொதுவா அப்படி இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போகணும். பொதுவா சில ஹெல்த் இஷ்யூஸ் வரும், அதுல எச்சரிக்கையா இருக்கணும். 4ஆம் இடத்துல குரு பகவான் வேற இந்த மாத இறுதியில நமக்கு வக்கரமாகிறார். அதனால பண பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கையாக இருங்கோ. தேக ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய மாதம். வேலை பார்க்கிற இடத்துல யாரையும் பகச்சுக்க கூடாது, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். பொறுமை பொறுமை பொறுமை, அதுதான் தாரக மந்திரமாக இருந்தால் கும்பராசிக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் தப்பிக்கலாம். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அந்த தெய்வத்துடைய அனுக்கிரகம் உங்களுக்கு தருவதனாலே காமாட்சியை நமஸ்காரம் பண்ணுங்கோ, உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்கும். நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.